Hi, good morning, welcome to my channel. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற சோம்பு செடி. இந்த பூ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. தானாக முளைச்சி வந்திருக்கு கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போடும்போது. இது வந்து பர்பிள் கலர் பால்சம். இதோட சீட் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறமா எடுக்கணும். அப்போ தான் நம்ம போடுற விதை எல்லாமே முளைச்சி வரும். நம்ம வந்து முன்னாடியே பறித்து போட்டோம்னா உள்ள விதைகள் வந்து ஒயிட் கலராகவே இருக்கும். விதை எல்லாத்துமே முளைச்சி வரும்னு சொல்ல முடியாது, முளைக்காமல் போயிடும். அதனால் நல்லா முத்துனதுக்கப்புறமா பறித்து போடுங்க. நான் வந்து இதோட பூவெல்லாம் பறிக்கவே மாட்டேன், செடியில் அழகாக அப்படியே விட்டுருவேன். அந்த மாதிரி விட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ சீட்ஸ் கிடச்சிருக்கு. நான் அடுத்த சீசனுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். கேட்குறவங்களுக்கும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் பர்பிள் கலர் பால்சம். பாருங்கள், இதில் எப்படி இருக்குது, காய் வந்து க்ரீன் கலராகவே இருக்குது. இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இதே முத்துன விதையாக இருந்துச்சுன்னா நம்ம கைப்பட்டவொடனே வெடிச்சிடுவோம். இது பாருங்கள், வெடிக்கவே இல்லை. பாருங்கள், ஒயிட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடாது. இந்த தொட்டிலையும் நிறைய சீட்ஸ் வந்திருக்கு. இதில் முத்துனதை மட்டும் எடுத்துக்கலாம் நம்ம. இது பாருங்கள், கலரு நல்லா வெளிரி போன மாதிரி இருக்குது. ஆனால் இதுவுமே உடச்சி காட்டுறோம் பாருங்கள், ஒயிட்டாக தான் இருக்கும். அதனால் நல்லா முத்துனதுக்கப்புறம் எடுங்க. இதெல்லாம் நம்ம இன்னும் ஒரு வாரம் கழித்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய சீட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். என் தோட்டத்தில் உருவாக்கின விதைகள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே பாருங்கள், உடச்சி காட்டுறேன். நான் எவ்வளோ காய் பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் அதில் சீட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. வேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். ஒரு விதையில் பார்த்திங்கன்னா, சாரி, ஒரு காயில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு சீடு தான் கிடைக்கும். பாருங்க, இதோட வேஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க விதைகள்லாம் பாருங்கள். இது நான் ஏற்கனவே எடுத்து வச்சது பால்சம் தான். இது வந்து சப்ஜா சீட்ஸு, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து மணத்தக்காளி விதைகள். இது வந்து எல்லோ ரெயின் லில்லி. இது ஆரஞ்சு கலர் காஸ்மோஸ். இது வந்து டார்க் ஆரஞ்சு பால்சம் சீட்ஸு. நான் எப்போவுமே பூவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பறிக்க மாட்டேன், அழகாக விட்டுருவேன். இது மயில் மாணிக்கமும் பவளமல்லி. இது வந்து முடக்கத்தான் கீரை. இது வந்து அந்தி மந்தாரை, எங்கள் ஊரில் பத்ராஜ் சொல்லுவோம். இது செடி அவரை. இது வந்து கனகாம்பரம். இது செண்டு மல்லி ஆரஞ்சு கலர். இது எல்லாமே நான் என் கார்டனில் கலெக்ட் பண்ண சீட்ஸு. என் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது காலையில் பறித்த பூ, ஏழு பூ பூத்துருந்தது இன்றைக்கி அழகாக. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.